MN TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நாளும் ஒரு நற்சிந்தனை என்னும் நிகழ்விற்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்று நிலையாமை என்னும் தலைப்பில் உரையாட வந்துள்ளேன். ஐஞ்சிறு காப்பியங்களில் ஒன்று சூளாமணி. சூளாமணியில் நிலையாமையின் தத்துவத்தை அழகுற எடுத்துரைக்கின்றது. அதில் ஒரு பாடல்: ஆனை துரப்ப அரவு உறை ஆள்குழி, நாவினர் பற்றுருப்பு நாளும் ஒருவனோர், தேனின் அழிதுளி நக்கும் திறத்தது மானுடர் இன்பம் மதித்தினை கொள் நீ என்று அழகுற அந்த பாடல் எடுத்துரைக்கின்றது. அதாவது ஒருவனை யானை கூட்டங்கள் துரத்துகின்றது. உயிருக்கு அஞ்சி அவனோ பாழும் கிணற்றில் விழச் செல்கிறான். பாழும் கிணற்றில் விழுகின்ற பொழுது கீழே கிணற்றிலே நாகப்பாம்பு கூட்டங்கள் இருக்கின்றது. மேலே யானை கூட்டங்களும் கீழே நாகப்பாம்பு கூட்டங்கள் என்று என்ன செய்வது என்று அறியாமல் ஒரு கொடியை பற்றி கொள்கிறான். கொடியில் தொங்கியவாறு கீழே நாகப்பாம்பு கூட்டங்களும் மேலே யானை கூட்டங்களும் பார்த்து என்னடா வாழ்க்கை என்று துன்பத்தில் ஆழ்ந்திருந்தான். அப்பொழுது ஒரு தேன் கூட்டிலிருந்து தேன் துளி விழுகின்றது. அவன் நாவிலே விழுந்து அந்த தேன் சுவையை உணர்கின்றான். உயிர் போகும் தருணத்திலும் ஒரு இன்பம் எய்துகின்றான். இதுதான் மனித வாழ்க்கை, இதுதான் நிலையாமை என்ற தத்துவத்தை இந்த சூளாமணி என்ற ஐஞ்சிறு காப்பிய நூல் எடுத்துரைக்கின்றது. அதான் ஆணை துறப்ப அரவு உரை ஆள்குழி, நாவினர் பற்றுறுப்பு நாளும் ஒருவனோர், தேனின் அழிதுளி நக்கும் திறத்தது மானுடர் இன்பம் மதித்தனை கொள் நீ என்று பதிவு செய்கின்றது. வாழ்வில் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் வாழ்வை ரசித்து செல்ல வேண்டும் என்று பதிவு செய்கிறது. முடியரசனும் அதுதான். இன்பம் ஒரு கரை துன்பம் ஒரு கரை இரண்டும் கொண்ட ஆறுடா, இரண்டு கரையும் இல்லை என்றால் வறண்டு போகும் பாருடா, தெரிந்து நெஞ்சம் தேருடா என்று. மனித வாழ்க்கை என்றால் இன்பமும் இருக்கும் துன்பமும் இருக்கும். அந்த வாழ்வை ரசித்து செல்ல வேண்டும் என்று பதிவு செய்கின்றது. அந்த வகையில் நண்பர்களே, அடுத்த வாழ்வு நிச்சயமற்றது. அந்த வாழ்வை மகிழ்வுற நாம் பயணிக்க வேண்டும். மற்றவர்களுக்கு பயனுற வகையில் நாம் வாழ வேண்டும் என்று கூறி மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.